அருள்மிகு செல்வ விநாயகர் திருக்கோவில், அருள்மிகு ஆதி கோணியம்மன் மற்றும் அருள்மிகு மாகாளியம்மன் கோவிலின் திருக்குட நன்னீராட்டு பெரும் சாந்தி விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை சங்கனூர் கிராம பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு செல்வ விநாயகர் திருக்கோவிலின் அருள்மிகு ஆதி கோணியம்மன் திருக்கோவில் மற்றும் அருள்மிகு மாகாளியம்மன் திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெரும் சாந்தி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பேரூர் ஆதீனம் 25ஆம் குரு மகா சந்திதானம் திருப்பெரும் திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், சிரவையாதீனம் 4வது குரு மகா சன்னிதானம் திருப்பெரும் திரு ராமநந்த குமரகுருப சுவாமிகள் மற்றும் தென்சேரி ஆதீனம் திருப்பெரும் திரு முத்து சிவராம சுவாமி அடிகளார் அவர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவை சிறப்பாக நடத்தி வைத்தனர். இவ்விழாவானது கடந்த வியாழக்கிழமை அன்று மங்கள இசை, விநாயகர் பூஜை என பல்வேறு நிகழ்ச்சிகளுடன் தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை அன்று விமான கும்பாபிஷேகம், மூலமூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் மற்றும் மகா அன்னதானமும் நடைபெற்றது. இதில் சங்கனூர் விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இது வந்து ரொம்ப பழமையான கிராமம் சங்கனூர். அருள்மிகு ஆதிகோணியம்மன், அருள்மிகு மாகாளியம்மன், அருள்மிகு செல்வ விநாயகர் திருக்கோயிலுடைய கும்பாபிஷேகம் விழா இன்று சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த ஊர் வந்து கிட்டத்தட்ட 400 வருஷம் பழமையான கிராமம். அதனால தான் முதல் முதல்ல இந்த கிராமத்துக்கு மணிகர் போட்டாங்க. காந்திபுரம்ங்கிறதே வந்து இன்றைக்கி சங்கனூர் கிராமத்துக்குள்ளே தான் இருக்குது. இந்த கோயிலுடைய வரலாறு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 300-400 வருஷத்துக்கு முன்னாடி சங்கனூர் பள்ளம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் அந்த கோயில் இருந்தது, ஆதிகோணியம்மன். இந்த கோணியம்மன் வந்து பார்த்திங்கன்னா இப்போது டவுனால் இருக்கிறது வந்து அதுவும் கோணியம்மன் தான். பட் அதோட மூலஸ்தானம் வந்து சங்கனூரில் தான் இருக்குது. இந்த வரலாறு வந்துக்கிட்டு சில பேர்த்துக்கு தெரியாது. அந்த பத்திரிக்கையில் நாங்கள் எல்லாமே கொடுத்துருக்குறோம். இப்போ வந்து எங்கள் முன்னோர்கள் வந்து ரொம்ப, எங்கள் தாத்தமாரெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் வந்து பண்ணி கட்டி கொடுத்துட்டு போனனால இப்போ வந்து நாங்கள் இதை வந்து ஒரு 2010 வந்து பண்ணினோம். இப்போ 14 வருஷம் கழித்து மீண்டும் வந்து இந்த கோயிலை வந்து புனரமைச்சு இன்றைக்கி வந்து சிறப்பான முறையில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து சாந்தலிங்க ராம பேரூர் ஆதீனம், குமரகுருபர சாமிகள் சர்வ ஆதீனம், செஞ்சேரி மலை சாதீனம் இவங்கெல்லாம் வந்துட்டு போனாங்க. வந்து சிறப்பிச்சு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயிலுங்கிறது எல்லாத்துக்கும் பெருமை. இங்கே இப்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000-4000 பேர் வந்து இந்த புனிதமான கோயிலுக்கு வந்து அவங்களுடைய இது அவங்க வந்து இப்போ சிறப்பிச்சு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. எல்லாருக்கும் இந்த விழாக்குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹாய், என் பேர் காவ்யா. நான் சங்கனூர்லேருந்து தான் வரேன். என் வீடு ஆப்போசிட்டில் தான். நான் தேர்ட் இயர் காலேஜ் படிக்கிறேன். நான் இந்த கோயிலுக்கு ஒரு 21 இயர்ஸாக வந்துட்டுருக்கேன். நான் குழந்தையிலேருந்தே இங்கே வந்துட்டுருக்கேன். சின்ன வயசுலேருந்து சாப்பாடு சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே இங்கே தான். இந்த கோயிலுக்கு வந்து ஒரு குட் ஃபீலிங்காக இருக்கும். இப்போது கோயிலோட கும்பாபிஷேகம் நடக்குது. ரொம்ப கிராண்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.